நான் இருக்கும் வரை டத்தோஸ்ரீ சரவணன்தான் துணைத் தலைவர். எந்த கொம்பனாலும் அதை மாற்ற முடியாது. தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் சூளுரை. மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் தான். இதை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது என்று அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். மஇகாவின் தேர்தல் குறித்து கட்சிக்கு தொடர்பு இல்லாதவர்கள் பேசுகின்றனர். குறிப்பாக ஆதரவு கேட்டதாக கூறுகின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் யாரிடமும் சென்று ஆதரவு கேட்கவில்லை, கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. கையால் ஆகாதவன்தான் அப்படி செய்வான். மஇகா கட்சி தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் மற்ற பதவிகளுக்கு எல்லாம் போட்டியிருக்கலாம். ஆனால் நான் இருக்கும் வரை டத்தோஸ்ரீ சரவணன் தான் துணைத் தலைவர். இதை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. நான் வேண்டுமென்றால் வெளிப்படையாக சவால் விடுகிறேன். மேலும் கட்சியில் இல்லாதவர்கள் எல்லாம் மஇகாவை பற்றி பேசுவதில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. மஇகா மத்திய செயலவை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மேற்கண்டவாறு கூறினார். தாமான் மஸ்னாவில் அடிப்படை வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண டாக்டர் குணராஜ் நடவடிக்கை. இங்குள்ள தாமான் மஸ்னா குடியிருப்பு பகுதி மக்கள் எதிர்நோக்கி வரும் அடிப்படை வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் முன்னெடுத்துள்ளார். தாமான் மஸ்னா குடியிருப்பு பகுதிக்கு நேற்று வருகை மேற்கொண்டு குடியிருப்பாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கேட்டறிந்த அவர், இவற்றுக்கு தீர்வு காண்பதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்காக கிள்ளான் அரச மாநகர் மன்ற டத்தோ பண்டார் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் அடுத்த 2 வாரங்களில் சந்திப்பு நடத்தப்படும் என்று அவர் கூறினார். இன்றுடன் தமிழ்நாட்டில் அனல் பறக்கும் பிரச்சாரம் ஓய்கிறது. திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசம். தமிழ்நாட்டில் இன்று மாலை 6 மணி முதல் அனல் பறக்கும் பிரச்சாரம் ஓய்கிறது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடியும் வரை பொதுக்கூட்டம், ஊர்வலம், ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என எந்த வகையிலும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹா அறிவுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் மக்களவை பொதுத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்கிறது. இதையொட்டி கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக அனல் பறக்க நடந்து வந்த பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் முடிவடைகிறது. அமானா இக்தியார் திட்டம் பெண்களின் எதிர்காலத்திற்கு உத்தரவாதம்.
அமானா இக்தியார் Malaysia நிறுவனம் அண்மையில் பெண் எனும் புதிய திட்டத்தின் வழி 5 கோடி வெள்ளியை ஒதுக்கியுள்ளது. இந்திய பெண் தொழில் முனைவோரின் உயர்வுக்கும் உருமாற்றத்திற்கும் உதவும் வகையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் இந்த திட்டத்தில் பெண்களின் பங்கேற்பு அவசியம் என்று மலேசிய இந்திய வர்த்தக தொழிலிய சங்கத்தின் மகளிர் பிரிவு தலைவியும் இளம் தொழில் முனைவருமான ஹேமலா புத்ரி சிவம் தெரிவித்தார். கடந்த ஜனவரி மாதம் 2 கோடியே 10 லட்சம் வெள்ளி வழங்கப்பட்ட நிலையில் தற்போது பெண் திட்டத்தின் வாயிலாக 5 கோடி வெள்ளி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் வழி சுமார் 10,000 இந்திய பெண் தொழில் முனைவோர் பயனடையலாம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அதிகாலையில் அடைமழை கிள்ளானில் சில ஆறுகளில் நீரின் அளவு அபாய கட்டத்தை தாண்டியுள்ளது. சிலாங்கூரிலும் தலைநகர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று அதிகாலை பெய்த அடைமழையை தொடர்ந்து சில ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இன்று காலை மணி 7:15 நிலவரப்படி மேருவில் உள்ள சுங்கை பிஞ்சாய் ஆற்றின் நீர்மட்டம் 4.2 மீட்டர் அபாய அளவை தாண்டி 4.66 மீட்டராக பதிவாகியுள்ளது. அதனால் எந்நேரத்திலும் வெள்ளம் கரை புரண்டோடும் சாத்தியம் தென்படுவதாக கூறப்படுகிறது. அதேபோல Klang, Sungai Rasau, Petaling, Kampung Melayu சுபாங்கில் உள்ள சுங்கை டாமன்சாரா ஆறுகளிலும் நீரின் அளவு அபாய நிலையை தாண்டியுள்ளதாக இன்ஃபோ பஞ்சீர் அகப்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுங்கை ராசாவில் நீரின் அளவு 3.9 மீட்டராக பதிவாகியுள்ள வேளை சுங்கை டாமன்சாராவில் 16.99 மீட்டராக உயர்ந்துள்ளது. கோம்பாக்கில் உள்ள ரவாங் ஆறு, பண்டார் கிள்ளானில் உள்ள சுங்கை கிள்ளான் ஆறுகளிலும் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது.
எங்கள் யூடியூப் அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பொத்தனை அழுத்தி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.